வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த 2024ஆம் வருடம் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த 2024ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer, poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியிலே கிளியராக சொல்லியிருக்கோம். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும்.
சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு, பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும். ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த 2024 பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். இதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த 2024ஆம் வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளில் வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு இந்த 2024ஆம் வருடம் ஒரு சாத்வீகமான வருடமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிலைமைகளை புரிந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக செயல்பட முற்படுவாங்க. சுயநலத்தன்மை அப்படிங்கிறது குறைந்து பொதுநலத்தன்மையோடு செயல்பட ஆரம்பிப்பாங்க. பெரும்பாலும் இனி வரக்கூடிய காலங்களில் சிம்ம லக்னக்காரங்களுக்கு மற்றவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அவங்களுக்கே தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் மற்றவர்களுக்கு உபயோகமாகும்படியாக அது மாறும். அதே போல் சிம்ம லக்னக்காரங்க எல்லாருக்குமே ஒரு டீப் திங்கிங் அப்படிங்கிறது ஏற்படும். எப்பவுமே பெரும்பாலும் ஏதோ ஒரு ஆலோசனைகள்லேயே மூழ்கி இருப்பாங்க. பல மறைப்பொருள் சார்ந்த விஷயங்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையை பெறுவாங்க. அதாவது அவங்களுக்கு புரியாத புதிர்கள் கூட இனி எளிமையாக விளங்க ஆரம்பிக்கும். விளையாட்டாக செஞ்சிட்டு இருந்த காரியங்கள் கூட இவ்வளவு உள்ளார்ந்த அர்த்தங்கள் இருக்கா அப்படிங்கிறத அவங்களாகவே இனி புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ எல்லா விஷயங்களுக்குமே காரண காரியங்கள் இருக்குது, அது எப்படி வேலை செய்யுது, அது எதனால் நடந்தது அப்படிங்கிறத ஆலோசனைகளை செய்து கொண்டும் அதை உணர்ந்து கொண்டும் வருவாங்க. இதனால தான் சிம்ம லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு சாத்வீகமான வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பழமையான விஷயங்களை அணுகுவாங்க. அவங்களுடைய பேச்சிலும் சரி செயலிலும் சரி ஒரு ஆழ்ந்த அர்த்தங்கள் நிறைந்ததாக இருக்கும். பட் அது மற்றவங்களுக்கு எளிமையாக புரியாது. இவங்களால் அதை புரிய வைக்கவும் முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. அது அவங்களுக்கும் தெரியும். அதனால் இருக்கிற விஷயங்களை இருக்கிறபடியே நகர்த்தி கொண்டு போகத்தான் பார்ப்பாங்க. பட் இருந்தாலுமே இவ்வளவு நாளாக அவங்கக்கிட்ட இருந்த அந்த உத்வேகமும் பிடிவாதமும் அவசரத்தனமும் குறைந்து அவங்களுடைய குணத்திலேயே நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். சுருக்கமாக சொன்னால் சிம்ம லக்னக்காரங்க எல்லாருக்குமே தன்னைத்தானே ரியலைஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு சூழ்நிலையில், ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்கள் மூலமாக அவங்களுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த 2024 அவங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் ரகசிய மனப்பான்மையோடு செயல்படுவாங்க. பட் அதே நேரம் கொடைத்தன்மையும் உண்டு. அவ்வளோ சீக்கிரம் யாரு கூடயும் அட்டாச் ஆக மாட்டாங்க. பெரும்பாலும் கொஞ்சம் அமைதியான சூழ்நிலைகளையே விரும்பி வருவாங்க. அதனால் பொது இடங்கள் மற்றும் பொது காரியங்கள் அவங்களுடைய பங்களிப்புகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். கெரியர் பேஸ்டான விஷயங்களில் சிம்ம லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு கலவையான வருடமாகவே இருக்கும். ஒரு பக்கம் நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் அதே நேரம் செய்யக்கூடிய வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நபர்களாக மாறுவாங்க. அதாவது லாப நோக்கத்திற்காக அல்லாமல் தேவைக்காக செய்யக்கூடிய இயல்புகள் இவங்க கிட்ட அதிகரிக்கும். இதனால் ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் கூட அதை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க செய்து வருவாங்க. மன விருப்பத்தோடு செயல்பட்டு வருவாங்க. பட் அவங்களுடைய காரியங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். பட் அதையும் அதை அனுசரித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறனும் அவங்களுக்கு இருக்கும். ஸோ தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக சிம்ம லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு கலவையான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களை தான் பார்த்து வருவாங்க. பட் அதே நேரம் மற்றவர்களுக்கு உதவிகரமாக நிறைய விஷயங்களை செய்து வரவும் செய்வாங்க. இதனால் தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கான ஒரு தனி அங்கீகாரத்தை கிடைக்க பெற்றிருப்பாங்க. பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொருளாதார நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. பட் இருந்த போதிலும் கடன் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் மற்றவங்களோடு தேவையில்லாமல் கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது ஏற்படாது. பட் அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கும். அதாவது நீங்களாகவே சரி போகட்டும் போ அப்படின்னு விலகி வருவீங்க. அதனால் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி கொஞ்சம் அனுசரித்து செயல்பட்டு வருவதனால முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து வருவது நல்லது. மற்றபடி பொருளாதார நிலை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்குது. வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு இனி குறைவாகவே இருக்கும். அதே போல் சுப செலவுகள் அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். குறிப்பாக இந்த திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் சிம்ம லக்னக்காரங்களுக்கு சிறப்பாகவே வேலை செய்யுது.
உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கோ, குறிப்பாக உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்களை பார்க்க முடியும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு செயல்படும். இருந்தபோதிலும் வருடத்தின் பிற்பகுதிகளில் சொத்துக்கள் வகையில் சில ஆதாய அமைப்புகளையும் அனுகூலங்களையும் பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இந்த வருடத்தில் லோன் போட்டு வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். அதற்காக சில முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. பட் அந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதிலும் கைகூடுவதற்கான வாய்ப்புகளே அதிகம். ஆகையினால் சொத்து சுகங்கள் மற்றும் வாகன வகையில் வருடத்தின் பிற்பகுதிகளிலிருந்து உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம லக்னக்காரங்களுக்கு இது ஒரு கலவையான நிலைகளாக இருக்கும். மேலோட்டமாக இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் மனக்கசப்புகளை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இருந்த போதிலும் குடும்ப அமைப்புகள் என்ன அப்படிங்கிற புரிஞ்சு கொள்ளக்கூடிய திறன் இவங்களுக்கு உருவாகும். இதனால் வருடத்தின் பிற்பகுதிகளிலிருந்து அந்த விஷயங்களெல்லாம் உணர்ந்து சிரமம் இருந்தாலும் சிரமமின்றி அந்த விஷயங்களை சரி செய்து வருவாங்க. இதனால் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அலைச்சல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆறுதல் தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ள சில திடீர் மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் வகையிலேயே நிறைய குணாதிசய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நல்லா சோசியலாக பழகிட்டு இருந்தவங்க கூட கொஞ்சம் நிதானமாக யோசிச்சே பழகி வருவாங்க. இப்போ குடும்ப உறவுகளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அவ்வப்போது வந்து போய்கிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களெல்லாம் பெரிதுபடுத்தாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்து வந்தாலே இதையெல்லாம் சமாளித்துக்க முடியும். பட் இருந்தாலுமே குடும்ப தேவைகளையும் கண்ணும் கருத்துமாக இருந்து பூர்த்தி செய்து வருவீங்க. அந்த வகையில் குடும்ப அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யுது. கணவன் மனைவி உறவுகள் ஒரு கலவையான நிலைகள்லேயே இருக்குது. எடுத்தோம் கோவத்தோன்னு எதையும் செய்ய முடியாது. ஒரு மாதிரியான மந்த நிலைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகளில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் அனுசரிப்புத்தன்மை அப்படிங்கிறது கட்டாயமாக தேவைப்படும். பட் அதற்காக கவலைப்படுவதற்கோ பயப்படுவதற்கோ எதுவும் இருக்காது. எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்குது. குழந்தைகள் வகையில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த வருடம் சிம்ம லக்னக்காரங்க குழந்தைகளுக்காக தங்களுடைய முழு எஃபர்ட்டையும் கொடுத்து வரக்கூடிய தன்மையை பெற்று வருவாங்க. நிறைய பேர் குழந்தைகள் முன்னேற்றத்திற்காக அவங்களுடைய தேவைக்காக தங்களுடைய உடல் உழைப்பையோ அல்லது வேற ஏதாவது விஷயங்களையோ முழுவதுமாக செயல்படுத்தக்கூடிய திறன் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களில் இவங்களுடைய ஈடுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. இதுவரைக்கும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு பெற்றோர்களாகட்டும் உடன்பிறப்புகளாகட்டும் கொஞ்சம் பட்டும் படாமலும் இருந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருந்து வந்திருக்கும். சின்ன சின்ன மனக்கசப்புகள், கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போயிருக்கும். பட் இந்த 2024 பெற்றோர்கள் வகையிலும் சரி உடன்பிறப்புகள் வகையிலும் சரி அந்த மாதிரியான மன வேற்றுமைகள் அப்படிங்கிறது குறைந்து ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலுமே குணாதிசய வகையில் நிறைய மாற்றங்கள் இருக்கவே செய்யும். ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி பழைய விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் அமைதியாக இருந்து வந்தீங்கன்னா பெற்றோர்கள் வகையிலும் சரி உடன்பிறப்புகள் வகையிலும் சரி ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பட்டும்படாமலுமே இருக்கும். இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தள்ளி இருந்து செயல்பட்டு வருவதே நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக வருடத்தின் பிற்பகுதிகள் மாணவர்களுடைய நிலை சிறப்பாகவே அமையுது. மாணவர்களுடைய சிந்தனை ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய வருடமாக இருக்கும். மாணவர்கள் புதிய விஷயங்களில் புதிய தேடல்களில் இறங்கி வருவாங்க. ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்குதவாது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி வெறுமனே புத்தக புழுவாக அல்லாமல் நிறைய விஷயங்களை தானாகவே கற்றுணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையை பெற்று வருவாங்க. இதனால் மாணவர்களுடைய கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியும். ஸோ ஓவராலாக இந்த 2024ஆம் வருடம் சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஞானிகள் போல இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஞானிகள் அப்படிங்கிறவங்க எல்லாமே தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் யதார்த்த வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டவங்களாகவே இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலைகள் தான் சிம்ம லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.